Hi guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் திருவிழாவை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன திருவிழான்னு கேட்குறீங்களா? madurai chithirai thiruvizha தாங்க அது. மீனாட்சி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்தில் ஆரம்பித்து மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம், அழகர் அழகர் மலையிலேருந்து கிளம்புறது, தல்லாகுளம் எதிர் சேவை, அழகர் ஆற்றுல இறங்குறது அப்படின்னு ஒவ்வொரு வைபவமாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். madurai chithirai thiruvizha Meenakshi Amman கோவில் கொடியேற்றத்தோடு தாங்க ஆரம்பிக்கும். இந்த கொடியேற்ற நிகழ்வு மீனாட்சி அம்மன் கோவிலில் தாங்க நடக்கும்.
மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. மதுராபுரி கருணா கரியமையாள்பவள் நீயே. அடியார் குறை விரைந்தோடிட அருள்கின்ற
மீனாட்சி சொக்கநாதர் திருக்கல்யாணம் இது மதுரையே கொண்டாடுற ஒரு கல்யாணங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி இந்த மீனாட்சி சொக்கநாதர் கல்யாணத்தை கொண்டாடுவாங்க. ஊரில் இருக்க பெண்கள் எல்லாரும் மாங்கல்ய கயிறை மாற்றுவாங்கங்க. அவங்க வீட்டு கல்யாணம் மாதிரி அன்னைக்கு தடபுடலாக எல்லாரும் அவங்க வீட்டில் விருந்து சமைப்பாங்க.
கரியமையாள்பவள் நீயே. அடியார் குறை விரைந்தோடிட அருள்கின்ற மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. பாண்டிய மன்னனின் திருமகளாய் வந்து பிறந்த மலைமகளே, வேண்டிய வரங்கள் வழங்கிடவே திருவருள் செய்யும் உமைய.
திருக்கல்யாண வைபவம் முடிஞ்சதுக்கப்புறமா மீனாட்சியும் சொக்கநாதரும் தேரில் வீதிகளில் வலம் வருவாங்க. இந்த தேரோட்டத்தை பார்க்க பக்தர்கள் கூட்ட கூட்டமாக அலமோதிக்கிட்டு போயிட்டுருப்பாங்க.
மதுரையில் பைக் எடுத்தால் இருபது நிமிஷத்தில் அழகர் கோயிலுக்கு போயிடலாம். வருஷம் பூரா அழகர் அங்கேயே தான் இருக்கார். ஆனால் அழகர் வருஷத்துக்கு ஒரு தடவை மதுரை பக்கம் வந்துட்டு போவார். தங்கச்சி மீனாட்சி கல்யாணத்தை பார்க்க ஆசைப்பட்டு அழகர் மலையிலேருந்து மதுரைக்கு கிளம்புவார். சும்மாலாம் கிளம்பிட முடியாது. அங்கே காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்புக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் கிளம்ப முடியும். அங்கே இருக்கிற ஒத்த கருப்பசாமி ஓராயிரம் கருப்பசாமியாக மாறி பக்தர்களுக்குள்ளே இறங்கி பாதுகாப்புக்கு கூடவே வருவாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படி வெளியில் வர்ற அழகரை சும்மா விட்டுற முடியுமா? வர்ற வழியில் கள்ளந்திரி, அப்பன் திருப்பதின்னு எல்லா ஊர்லேயும் மண்டகப்படி போட்டு மரியாதை பண்ணி கொஞ்சி கூத்தாடி பக்தர்கள் அன்பில் தங்கச்சி கல்யாணத்துக்கு நேரத்துக்கு போகணுங்கிறதையே அழகர் மறந்துடுவார்.
கல்யாணம் பார்க்க நம்ம கள்ளழகரு கிளம்பிட்டாரு கல்யாணம் பார்க்க.
அழகர் தான் தங்கச்சி கல்யாணத்துக்கு நேரில் வர தவறிடுறாருன்னு பார்த்தா, இந்த பக்கம் பார்த்தா மதுரையில் மீனாட்சி அம்மனுக்கும் சொக்கநாதருக்கும் கல்யாணம் நடந்தே முடிஞ்சிடும். அழகர் இன்னும் வந்து சேரலைன்றதையே அவங்க மறந்து கல்யாண கொண்டாட்டத்தில் திளைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
பட்டி தொட்டி பற பறக்க சித்திரானல் பறக்க ஐயன் கொட்டி பறக்க வாராரே.
இப்படி அழகர் மலையிலேருந்து கிளம்பி வந்துட்டுருக்க அழகர் தல்லாகுளத்தில் எதிர் சேவைன்ற பேரில் இன்னும் சிறப்பாக கொண்டாட்டங்களை எல்லாம் பார்த்து தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் தங்கி இளைப்பாறிட்டு காலையில் தங்க குதிரை வாகனத்தில் கிளம்பி ஆற்றுக்கு இறங்க போயிடுவார்.
மதுரை மனம் குளிர ஐயனோட குதிரை நம்ம கண்ணு எதிர வைக மண்ணு அதிர. வானம் பூமி வேர்த்திருக்கும், கண்கள் கோடி பூத்திருக்கும், வைகை யாரே காத்திருக்கும், நம்ம சாதி சனம் எங்கும் கூடி நிற்கும். பட்டி தொட்டி பற பறக்க சித்திரானல் பறக்க ஐயன் கொட்டி பறக்க வாராரே.
பட்டி தொட்டி பற பறக்க சித்திரான பறக்க ஐயன் கொடி பறக்க வாராரு.
வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு இப்படி அழகர் தங்க குதிரை வாகனத்தில் ஆற்றுல இறங்குறத பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடுவாங்க. சித்திரை மாதம் கத்திரி வெயிலில் இத்தனை லட்சம் பேர் கூடியிருந்தால் வெந்து போயிட மாட்டாங்களான்னு வெளியூர்காரங்களுக்கு தோணலாம். ஆனால் தண்ணி பீச்சும் பக்தர்கள் தோல் வலிக்க சந்தோஷமாக தோப்பறையில் தண்ணியை நிப்பிட்டு ரோட்லேயும் ஆகாசத்துலேயும் தண்ணியை பீச்சி பீச்சி மதுரையே குளிர வச்சிருவாங்க. அழகர் ஆற்றுல இறங்குற இந்த வைபவத்தில் தான் பக்தர்கள் அவங்க குழந்தைகளுக்கும் சரி அவங்களுக்கும் சரி வேண்டுதல் வச்சு முடி இறக்குவாங்க.
எட்டு திசைக்கு ஒரு எட்டு வச்சவர், எந்த தவறையும் சுட்டு வச்சவர், மதுரை வாத்து வாராரு, குதிரை ஏறி வாராரு, கட்டி கட்டி வந்து பிச்சை வச்சவர், எட்டு கோடி ஜனம் மிச்ச வச்சவர், வைக வாத்து வாராரு, ஆட வைக்க வாராரு, எல்லோரும் தீபம் ஏத்திக்கோ, நல்லாத்த அழகரை பார்த்துக்கோ, தங்க குதிரையும் தங்க குதிரையும் பளபளக்குது பளபளக்குது, எங்க மதுரையும் எங்க மதுரையும் கலகலக்குது கலகலக்குது, தங்க குதிரையும் பளபளக்குது, எங்க மதுரையும் கலகலக்குது.
அழகர் ஆற்றுல இறங்கி அப்படியே வண்டியூர் கிளம்பிடுவார். அங்கே அழகருக்கு தசாவதார வைபவம் நடக்கும். இந்த தசாவதார நிகழ்வு ராமராயர் மண்டபத்தில் நடக்குங்க.
எட்டு திசைக்கு ஒரு எட்டு வச்சவர், எந்த தவறையும் சுத்து வச்சவர் மதுரை வாத்து வாராரு, குதிரை ஏறி வாராரு. பட்டி கட்டி வந்து பிச்சை வச்சவர் எட்டு கோடி ஜனம் மிச்ச வச்சவர் வைக வாத்து வாராரு, ஆள வைக்க வாராரு. எல்லோரும் தீபம் ஏத்திக்கோ, நல்லாத்த அழகர.
இதுக்கு அடுத்தபடியான பெரிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தோன்னா அது பூ பல்லாக்கு தாங்க. ராமராயர் மண்டபத்தில் இருந்து சேதுபதி மண்டபத்துக்கு வந்து சேர்ற அழகர் அங்கே வச்சு பூ பல்லாக்குக்கு மாற்றப்படுறாருங்க. அந்த பூ பல்லாக்கு அலங்காரத்தை பார்க்குறதுக்கு பக்தர்கள் விடிய விடிய சேதுபதி மண்டபத்தில் வாசலில் காத்திருப்பாங்கங்க.
மதுரை மனம் குளிர ஐயனோட குதிரை நம்ம கண்ணு எதிர வைக மண்ணு அதிர.
வானம் பூமி வேர்த்திருக்கும், கண்கள் கோடி பூத்திருக்கும், வைகை யாரே காத்திருக்கும், நம்ம சாதி சனம் எங்கும் கூடி நிற்கும்.
பட்டி தொட்டி பற பறக்க சித்திரானல் பறக்க ஐயன் கொட்டி பறக்க வாராரே. பட்டி தொட்டி பற பறக்க சித்திரான பறக்க ஐயன் கொடி பறக்க வாராரு.
வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு வாராரு. கோவிந்தா.
இப்படி பூப்பல்லாக்கு அலங்காரத்தில் வர்ற அழகர் மறுபடியும் தல்லாகுளம் பெருமாள் கோவிலில் தங்க சப்பர வாகனத்துக்கு மாறி அழகர் மலைக்கே போய் சேர்ந்துருவாருங்க. இதோட இந்த அழகர் திருவிழா நிறைவு பெறும்.
பட்டி தொட்டி பற பறக்க சித்திரான பறக்க ஐயன் கொடி பறக்க வாராரு.
வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு வாராரு. கோவிந்தா.
கெட்டத்துக்கு கிட்டு கிட்டுங்க மேலதெல்லாம் அடி முழங்க ஐயன் பரியேறி வாராரு. எட்டத்துக்கு கிடு கிடுங்க மேலதாளம் அடி முழங்க ஐயன் பரியேறி வாராரு.
வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு வாராரு, வாராரு அழகரு வாராரு,
எங்க ஊரு எங்கு வீரம் உச்சி சூடு ஏறும், தண்ணி பீச்சி வாரம் எங்க கஷ்டமெல்லாம் தீரும். புரவி ஏறி குறை தீர்க்கும் அழகர் அழக பார்க்க சொக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.